சிவாஜிக்கு அம்மாவாக பதினைந்து வயதில் நடித்த நடிகை, இப்போ டீ கடை வியாபாரம். யார் அந்த நடிகை? பதினைந்தாவது வயதில் சிவாஜிக்கு அம்மாவாக நடித்த ஒரு நடிகை பற்றி ஒரு செய்தி தான் இப்போது வைரலாகி வருகின்றது. சிவாஜிக்கு அப்போது ஐம்பத்தாறு வயது இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு அம்மாவாக பதினைந்து வயதில் மதிக்கத்தக்க ஒரு நடிகை நடிக்க வைத்திருக்கிறார்கள். அவர் வேறு யாரும் இல்லை, நடிகை பத்மஸ்ரீ. ஆரம்ப கால ஆரம்பத்தில் பல நாடகங்களில் நடித்து கொண்டிருந்த பத்மஸ்ரீ மேஜர் சுந்தரராஜனால் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறார். மேஜர் சுந்தரராஜன் முதன் முதலில் இயக்கிய திரைப்படம் கல்தூண். இந்த படத்தில் சிவாஜி சிவாஜிக்கு அம்மாவாக ந பத்மஸ்ரீ நடித்திருக்கிறாராம். அப்போது அவருக்கு வயது பதினைந்து என்று கூறப்படுகிறது. பத்மஸ்ரீ பற்றி இவர் இப்படி ஒரு அடி அறிமுகம் கொடுப்பதற்கு பதிலாக அவர் வாய்ஸ் கொடுத்த விளம்பர படத்தை சொன்னால் அனைவருக்கும் ஞாபகம் வரும். குங்குமம். இதை கேட்டோன்னே ஞாபகம் வருதா? குங்குமம் நாளிதழில் விளம்பரத்தில் கணீர் குரலில் ஒரு பெண் வாய்ஸ் பின்னணியில் ஓடிக்கொண்டிருக்கும். அதேபோல் ரோஜா பாக் விளம்பரத்தை கேட்டிருப்போம். இந்த இரண்டு விளம்பரங்களும் அப்போதைய காலகட்டத்தில் மிக பிரபலமாக பேசப்பட்டது. இந்த இரண்டு விளம்பரங்களுக்கும் உயிர் கொடுத்ததே பின்னணியில் வரும் அந்த குரல் தான். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் தான் இந்த பத்மஸ்ரீ. இந்த விளம்பரம் மட்டும் இல்லாமல் சத்யா விளம்பரம், வசந்தன்கோ விளம்பரம் என ஏகப்பட்ட விளம்பரங்களுக்கு குரல் கொடுத்திருக்கிறார் பத்மஸ்ரீ. இவருடைய சிறுவயதில் அப்பாவை இழந்துவிட்டு சுமையை தாங்கிக் கொண்டிருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் தான் நாடகங்கள் நடிக்க இவருக்கு வாய்ப்பு வந்திருக்கிறது. நாடகத்தில் இவருடைய நடிப்பை பார்த்து மேஜர் சுந்தரராஜன் அவர் ஏ கே கல்தூன் படத்தில் சிவாஜிக்கு அம்மாவாக நடிக்க வைத்திருக்கிறார். அந்த படத்தில் இவருடைய கதாபாத்திரம் பெருமளவு பேசப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு குரு சிஷ்யன் படத்தில் ரஜினிக்கு அம்மாவாகவும் நடித்திருக்கிறார். அதோடு சத்யராஜின் முதல் ஹீரோயின் நான் தான் என பத்மஸ்ரீ ஒரு பேட்டியில் கூறினார். அவசரக்காரி என்ற படத்தில் சத்யராஜ் வில்லனாக நடித்திருப்பார். அவருக்கு ஜோடியாக வில்லி கதாபாத்திரத்தில் இவர் நடித்திருக்கிறார். அதே போல ஏவிஎம் தயாரிப்பில் அர்ஜுன் நடித்த சொந்தக்காரன் திரைப்படத்திலும் அர்ஜுனுக்கு அம்மாவாக நடித்திருக்கிறார் டீக்கடை ஓனர். மீண்டும் ஏவிஎம் தயாரிப்பில் மோகன் நடிப்பில் வெளிவந்த வசந்தி என்ற திரைப்படத்திலும் வினு சக்கரவர்த்திக்கு அம்மாவாக நடித்திருக்கிறாராம். இப்படி ஆரம்பத்தில் அம்மா கதாபாத்திரத்திலும் வில்லி கதாபாத்திரத்திலும் நடித்த பத்மஸ்ரீ விளம்பரத்துறைக்கு வந்து தன்னுடைய குரலால் அனைவராலும் பாராட்டப்பட்டு இருக்கிறார். இவரது குரல் அனைவரும் ஈர்த்திருக்கிறது. இப்போது இவர் டீக்கடை ஒன்றை நடத்தி வருகிறாராம். இவர் டீக்கடை நடத்தி வருவதை பார்த்த பலர் வறுமையில் வாடுகிறார் போல என நினைத்து நிறைய முறை இவரிடமே கேட்டிருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய அம்மாவும் இறந்த பிறகு இவர் தனிமையை அனுபவித்து இருக்கிறார். அதனால் டீக்கடை வைத்து அந்த தனிமையை போக்கிவிடுவோம் என்பதற்காகவே நடத்தி வருகிறாராம். இது விருப்பப்பட்டு தான் நான் செய்யும் தொழில், மற்றபடி எந்த வறுமையும் கிடையாது, நான் கஷ்டப்படவும் இல்லை என்று கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதிகாலை ஐந்து மணிக்கு கடையை திறந்து விடுவாராம். இதுவரைக்கும் பட்டுப்புடவை அணிந்து கொண்டு தான் அந்த டீ கடை வியாபாரத்தை நடத்தி வருகிறாராம் பத்மஸ்ரீ. சாதாரண புடவை கட்டி நான் கடைக்கு போகவே மாட்டேன். காலை ஐந்து மணிக்கு நீங்கள் வந்து பார்த்தாலும் பட்டு புடவையில் தான் ஜொலிப்பேன் என அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார். நல்ல விஷயம் இல்லைங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து கேட்குறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க.